வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் அஞ்சாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதில் லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ என்ன உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோவில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குரு. ஸோ குரு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி விஷயங்களை பண்ண போகிறாருன்னும் போது குரு வந்து உங்களுக்கு ஆறில் இருக்கார். ஒன்று நாலாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது அது வந்து சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயாரோட உடல்நிலை சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், உங்களோட உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு காலகட்டங்கள் தேவையில்லாத ஒரு அகலக்கால் வச்சு மாட்டிக்காமல் இருக்கணும். ஏதாவது பெரிய சொத்து வாங்குறேன், வீடு வாங்குறேன், வண்டி வாங்குறேன்னு சொல்லிட்டு ஏதாவது அகலக்கால் வச்சிங்கன்னா அதில் மாட்டிக்கிறதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இரண்டாம் அதிபதியான சனி வந்து மூன்றில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து புதிய ஒப்பந்தங்கள் வேலையில் இருக்கிறது, வேலையில் சின்ன சின்ன சேஞ்ச் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக சிறப்பாக இருக்குது. நாளில் உள்ள ராகு. ஸோ ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனியுடைய சாதம் போது ஏதாச்சும் ஒரு லிட்டிகேஷனோ ப்ராப்பர்ட்டியோ ஏதாச்சும் அதை கிளியர் ஆகி ஒரு பணம் வர்றது, ஒரு சொத்து விற்று ஒரு பணம் வர்றது, வண்டி வாங்கின விற்று ஒரு பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ ஒரு நல்ல விஷயங்கள் தான். அதே மாதிரி நான்காம் அதிபதி வந்து ஆறில் இருக்கும்போது ஒரு லோனில் போட்டு ஒரு வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க. ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சியெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது வந்து ரொம்ப நல்ல விஷயந்தான். ஸோ ஆறாம் அதிபதியான சுக்கிரன், ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது வெளிநாடு வேலை சம்மந்தமான விஷயம் சிறப்பான ஒரு ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ வேலையில் வந்து சின்ன சின்ன நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதில் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவி வந்து கொஞ்சம் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ அதெல்லாம் வந்து அதுவும் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் அலைச்சல்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ஆன் the வேலை கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய எட்டாம் அதிபதி. ஸோ உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ நண்பர்கள் விஷயம், தந்தையோட உடல்நலம் சார்ந்த விஷயம் இந்த வாரத்தில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி சூரியன் வந்து எட்டில் இருக்கும்போது அப்பா அப்பா சார்ந்த விஷயங்கள் உறவுகளால் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஸோ அப்பாவோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கண்டிப்பாக பிரச்சனை வரும். இல்லைன்னா ஒரு மன ரீதியான விஷயங்களை ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பத்தாம் அதிபதி. ஸோ பத்தாம் அதிபதியான புதன், பத்தாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஆனால் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ அதில் கொஞ்சம் ஸ்டெயின் இருந்தாலும் கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.
ஏன்னா வந்து அது ஒரு மாத கிரகம். ஸோ மாதகம் டக்குன்னு மாறிச்சுனாலே உங்களுக்கு வந்து உடனே வந்து ஒரு பெரிய லாபங்களே கொடுத்துரும். பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன், பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் வந்து ஒன்பதில் இருக்கும்போது வெளிநாட்டில் வந்து பெருத்த லாபங்கள், தந்தை தந்தை சார்ந்த உறவுகள் வந்து நிறைய பெரிய லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தனுசு ராசி தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ தனுசு ராசிக்கு வந்து தனுசு லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் வந்து எட்டில் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கும். தந்தை தந்தை சார்ந்த உறவுகளால் வந்து ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம். இல்லைனா ஒரு உடல் ரீதியான விஷயங்களை வந்து பாதிப்பு ஏற்படுத்துறதுனால ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்க. அதே தனுசு லக்னமாக இருந்த சந்திர தசாபுத்தி அந்த சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதியாக இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கின்ற தொழில் தொழில் ரீதியான விஷயங்களும் சரி, அதே தந்தை சார்ந்த உடல் ரீதியான விஷயங்கள், மன ரீதியான விஷயம் கொஞ்சம் பாதிப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டம். தனுசு லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியாக இருந்த ஆறில் இருக்கும்போது நிறைய அலைச்சல்கள் இருக்கும். வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள் அலைச்சல் இருக்கும். குழந்தையோட வளர்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் செவ்வாய் வந்து சந்திரனுடைய சாதனம் சின்ன சின்ன மன உளைச்சலை கண்டிப்பாக கொடுக்கும். அது வந்து தவிர்க்க முடியாது. தனுசு லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி, ராகு வந்து நாலிலிருந்து அவர் வந்து உங்களுக்கு வந்து சனியோட சாரத்தில் போகும்போது வீடு சொத்துக்கள் விற்பனை எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். விற்காத ஒரு சொத்து விற்கிறது, விற்காத ஒரு வண்டி விற்கிறதுக்கான ரொம்ப நல்லா. தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயம் சின்ன சின்ன ஒரு குறைகள் இருக்கலாம். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அப்படி உடல் ரீதியான விஷயங்களை க வரலைன்னா மன ரீதியான விஷயங்களை ஏதாச்சும் கொஞ்சம் வாக்குவாதங்கள் அதுக்கான கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தனுசு லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசாபுத்தி யந்திரங்கள். ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்காருங்க. ஸோ ஒன்று நான்காம் தேதி ஆறில் இருக்கும்போது சொத்துக்கள் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்கணுங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் நிறைய இருக்கும். பட் இருந்தாலும் அது வந்து அஷ்டமாதிபதி சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்குங்க. தேவையில்லாத ஒரு மன உளைச்சலை கொண்டு வந்துடும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இன்னும் ஒரு ஒரு மூணு நாலு நாளில் சரியாயிடும். ஸோ அது வரை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏதாச்சும் அகலக்கால் வச்சு மாட்டிக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதுக்கப்புறம் போகும்போது தனுசு லக்னமாக இருந்து சனி தசாபத்திலும் சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்க ரெண்டாவது மூன்றிலும் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால் ஒரு விரோதங்களோ ஒரு வாக்குவாதங்களோ வர்றதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்க. ஏன்னா வந்து இது வந்து நிலபுலங்கள் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், வண்டி வாகனம் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து சின்ன கருத்து வேறுபாடு வரும். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். தனுசு லக்னமாக இருந்து புதன் தசாபத்தினா புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கார். ஸோ ஒன்பதுலேருந்து கேதுடைய சாதனம் தொழில் ரீதியான விஷயங்களை வந்து அடுத்த கட்டத்தில் போகிறதுக்கான ஒரு முயற்சிகள் இருப்பீங்க. அதுக்கான அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். புதிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்களுக்காக நிறைய அலைச்சல்கள் மெனக்கடல்கள் இருக்குங்க. ஸோ அது வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. தனுசு லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி வந்து கேது வந்து பத்தில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அது சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாத ஒரு அகலக்கால் வச்சு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள். தனுசு லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அதனால சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கார். ஸோ அது கேதுடைய சாரத்தில் போகும்போது நிறைய விஷயங்கள் கடன்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஸோ தொழில் ரீதியான விஷயம் ஒரு கடன்கள் நிர்பந்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, தந்தை சார்ந்த உறவுகளுக்கு வந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் சம்மந்தமான விஷயங்களுக்கு ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்க. தனுசு லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது இருக்கார். அதுவும் கேதுடைய சார்ந்தமாக தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் வந்து ஒரு சின்ன சின்ன நெருக்கடிகள், கொஞ்சம் மன உளைச்சல் வர்றதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. ஸோ அதனால் மற்றபடி என்னங்க, ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயம் வந்து ஒரு எங்கள் ஜிகே என்னோடய குருநாதர் வந்து சொன்ன ஒரு விஷயம்தான். மேஜராக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து எதை ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டிக்கும் எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியாது, என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணால் வெளியில் வர முடியாதுங்கிறத தவிக்கிறவங்க தான் நிறைய பேர். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எங்கள் சார் சொன்னது வந்து ஒரு குருக்கள், ஒரு கோயில் குருக்கள், அவருக்கு வந்து வந்து எதை பற்றியுமே தெரியாது. பட் இருந்தாலும் அவருக்கு வந்து ஆம்பளை புள்ள பிறக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஏதோ ஒரு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆம்பளை பிள்ளை பிறக்கும் பிறக்கும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பொம்பளை பிள்ளைங்களை பெற்றுட்டாருங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அவர் ரியலைஸ் பண்ண, ஐயோ என்ன எப்படி கரை சேர்க்க போகிறோம் அப்படின்னு தெரியாமல் ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கில் ரொம்பவும் அல்லாடி போய் உட்காந்துருந்தார் அந்த மனிதர். ஸோ அப்போது வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஜோதிடம் இந்த மாதிரி விஷயங்களை இறங்கி பார்த்து அவர் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, அதுக்கப்புறம் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு அப்புறம் எங்கள் குருநாதர் அவர் மீட் பண்ணும்போது அவர் சொன்னார், ஒம்பது பொண்ணுக்கு வந்து நான் பன்னெண்டு பொண்ணு ஒம்பது பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், ஒவ்வொரு பொண்ணுக்குமே நூறு சவரன் வந்து நகை போட்டு கல்யாணம் பண்ணேன் அப்படிங்கிற லெவலில் சொல்லியிருக்காரு. ஒன்றுமே புரியல எப்படி அது சாத்தியமாச்சு அப்படின்போது அவர் சொல்லுவாராம், ஒரு நாள் வருதுன்னா இன்றைக்கி ஒரு நாள் இருக்குன்னா அதோட திதி, நட்சத்திரம், கர்ணம், கிழமை, இதுக்கான எல்லா விஷயத்துக்கான தெய்வங்களை நான் வழிபட்டுருவேன். ஸோ டெய்லி வந்து ஒரு திதி இருக்குன்னு வச்சுக்கோங்க, தெய்வத்தை அவங்க அந்த அன்னைக்கு இருக்க திதியோடைய தெய்வத்தை வழிபடுறது, அன்றைக்கி இருக்க யோகா தீபதினு ஒன்று வரும், யோகம்னு ஒன்று வரும். ஸோ யோகத்துக்கான வழிபாடை பண்ணிடுறது. அது ஒரு நட்சத்திரம் வரும், ஸோ நட்சத்திரத்துக்கான ஒரு வழிபாடையும் பண்ணிடுது. அப்புறம் கிழமை, கிழமைக்கான வழிபாடும் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி அப்புறம் கர்ணம், கர்ணம் மொத்தம் இந்த அந்த அஞ்சு ஐட்டம். ஸோ கர்ணநாதன் ஒருத்தர் இருப்பார். ஸோ அன்றைக்கி என்ன கர்ணநாதன் இருப்பார், அந்த கர்ணநாதனுடைய வழிபாடு பண்ணிடுவார். ஸோ இந்த அஞ்சு விஷயத்தையும் அவர் கண்டினியூவாக பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக வந்து அவருக்கு மேஜிக் மாதிரி இத்தனை பெண் குழந்தைகளும் கரை சேர்த்துருவார். இத்தனைக்கும் ஒரு கோயில் ஒருக்கள் ஒரு பெரிய வருமானம்லாம் கிடையாது. எப்படிங்க சாமி சொல்லுவீங்க அப்படின்னும் போது யாராச்சும் ஒருத்தர் வந்து பெரிய மனுஷன் வருவான் கோயிலுக்கு, கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட வருவார், ஏதோ ஒரு பிரச்சனையை நினச்சி அழுவார், என்ன விஷயம்னு கேட்பேன், அவர் ஒரு பிரச்சனையை சொல்லுவார். இந்த மாதிரி வந்து உதாரணத்துக்கு ஒரு பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுது, ஆனால் திடீர்னு பார்த்தா காது கேட்காம போயிடுது. என்னன்னு இல்லைங்க நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க, இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். அவர் சரிங்க நான் பண்ணுறேங்கன்னுவார். அப்போ நீங்கள் நல்லபடியாக ஆச்சுன்னா எனக்கு ஏதாச்சும் பண்ணி கொடுக்கணும், இந்த மாதிரி எனக்கு பொண்ணுங்கிற, நீங்கள் கவலைப்படாதீங்க, ஒரு பொண்ணுடைய கல்யாண செலவை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுவார். ஆனால் அவங்க பிரச்சனை தீர்ந்து எனக்கு வந்து அந்த க பொண்ணுக்கு தேவையான நகை நட்டு போட்டு அவரே கல்யாணம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து வந்து தான் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பெண்களை வந்து நான் கரை சேர்த்தேன் அப்படின்னா. ஸோ ஒரு பிரார்த்தனை, ஒரு பிரார்த்தனைக்கு வந்து எவ்வளோ ஒரு வலிமை இருக்குது. அது வந்து ஒரு திதி, கர்ணம், நட்சத்திரம், கிழமை, யோகம், இந்த அஞ்சுக்கு அஞ்சு நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. இந்த அஞ்சையும் வந்து படிச்சுட்டு வந்தாலே யோகம்னு சொல்கிறாங்க. ஸோ பஞ்சாங்கம்னு சொல்லுவோம், அதை தான். ஸோ இந்த பஞ்சாங்கத்தை படிப்பது ரொம்ப யோகம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு அங்கங்களையும் நீங்கள் வழிபாட்டில் கொண்டு வந்துட்டீங்கனாலே நீங்கள் வந்து கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் பரிசித்து பாருங்கள். ரொம்ப பிரச்சனை உள்ள ஆட்கள், ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது, நான் எதுவுமே சமாளிக்க முடியாதுல அப்படின்றவங்க வந்து கண்டிப்பாக இது வந்து அப்ளை பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அன்றைய நாட்களில் வருகின்ற இந்த அஞ்சு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணினா சிறப்பான வாழ்க்கை, சிறப்பான ஒரு எப்பேற்பட்ட விஷயத்தை நீங்கள் வெளியில் வந்துடலான்றது தான் உண்மையான விஷயம்னு சொல்லிட்டு உங்களிடத்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.